வாங்க இந்த சூப்பரான சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ளே போகலாம் வாங்க. ஹாய் வீவர்ஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் கிரேவி, சிக்கன் குழம்புன்னு வச்சுக்கலாம், அந்த மாதிரி பார்க்க போகிறோம். பாருங்க, நான் சின்ன வெங்காயத்தை அப்படியே நைஸாக ரொம்பவும் பேஸ்ட்டாக அரைக்காமல் சும்மா 2 ஓட்டு மட்டும் ஓட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி தக்காளி 2 தக்காளி, இதில் பட்டை கிராம்பு ரெண்டே ரெண்டு பிரிஞ்சி இலை, இதில் வந்து வத்தல் பொடி கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு மஞ்சள் தூள், இதில் வந்து மல்லித்தூளும் குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட சிக்கன் மசாலா தூள் இருந்தாலும் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். நான் குழம்பு மிளகாய் தூள், அதுவும் சிக்கன் பொடி ஒன்று போல தான் இருக்கும், அதனால் நான் குழம்பு மிளகாய் தூளை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம நான் சிக்கனை கொஞ்சோண்டு தயிர் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா பெசரி வச்சுருக்கேன். கொஞ்சம் சாஃப்ட் ஆகட்டும்னு பெசரி வச்சுருக்கேன். இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதை 2 பிரிஞ்சி இலை, பட்டை கிராம்பு, இதோட 2 வத்தல் பிச்சு போட்டுடலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுட்டு லைட்டாக இதாகவும் வெங்காயம். இப்போ பாருங்கள், தக்காளியும் போட்டுடலாம். நல்லா வெங்காயம் தக்காளி நம்மளுக்கு பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற மசால் பொடியெல்லாம் போட்டுடலாம். மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, தனி மிளகாய் பொடி, கொஞ்சோண்டு குழம்பு மிளகாய் பொடி, இல்லாட்டி நீங்கள் சிக்கன் பொடி வேணால் உங்களுக்கு சிக்கன் பொடி போட்டுக்கலாம். போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம இப்போ இதில் பெட்சீரி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சிக்கனு, அந்த சிக்கனை இதில் போட்டுடலாம். அடுப்பை சிம்லேயே வச்சு பண்ணோம்னா தான் இது நல்லா கருகாமல் அந்த கலரை நல்லா வரும்.
இப்போ இதில் சிக்கன் எடுத்து போட்டுடலாம். இதில் முதல்ல கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா பெசரி விட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். லைட்டாக இந்த சட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஊற்றி நல்லா இப்போ நம்மளுக்கு மசால் பொடியெல்லாம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இதில் இப்போ நம்ம சிக்கன் நான் இது பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், இதை எடுத்து போட்டுடலாம். நான் சிக்கனில் உள்ள அந்த கசிஞ்சு வந்த தண்ணியை நான் ஊற்ற மாட்டேன். நான் சிக்கனை மட்டும்தான் எடுத்து போடுவேன். இப்போ இது நல்லா நம்ம பெசரி விட்டுடலாம். ஒன்று போல் மசாலா எல்லாம் சிக்கனில் எல்லாத்துலேயும் ஒன்றா எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா போட்டுட்டு இதில் நம்ம உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டாலேயுமே அதான் நம்மளுக்கு தண்ணி வந்துடும். இதில் பாருங்க, நமக்கு நல்லா இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி வந்துருச்சு பார்த்தீங்களா. தண்ணியே ஊற்றாமல் நம்ம உப்பு மட்டும் போட்டோம். அந்த உப்பு போட்ட உடனே தண்ணி இதில் நல்லா வந்துருச்சு. இப்போது நம்ம அதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம். இந்த ஒரு கிளாஸ் மட்டும் ஊற்றுவோம், ரொம்ப ஊற்ற வேண்டாம். நம்ம கொஞ்சம் திக்காக கிரேவியாக தான் இது பண்ண போகிறோம். அதனால ஊற்றி நம்ம இப்போ அதை ஒரு ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் வச்சு இறக்கிடலாம். அப்புறம் நம்ம தேங்காய் வேற ஊற்றணும், அதுக்கப்புறமும் ஒரு விசில் வைக்கணும். அதனால ஒரு 2 விசில் மட்டும் வர அளவுக்கு வச்சு நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். இந்த குக்கரை நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்க, சூப்பராக நம்மளுக்கு குழம்பு நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம தக்காளி அந்த மசால் பொடியெல்லாம் எண்ணெயிலேயே வதக்குனதுனால எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. இப்போ இதில் தேங்காவும் 2-3 முந்திரி மட்டும் போட்டு அடிச்சிருக்காங்க. இதில் ஊற்றிடலாம். இப்போ கலர் காம்பினேஷன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கு பாருங்க. இதை நம்ம மறுபடியும் ஒரு 2 விசில் வச்சிட்டோம்னா நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக குழம்பு.
நல்லா திக்காக கிரேவியாக கிடச்சிரும் நம்மளுக்கு. இப்போ இதை நம்ம மல்லி இலை போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். குக்கரை அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன் மறுபடியும். இப்போ பாருங்கள், மல்லி இலை கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கேன். இதில் ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்து நம்ம அப்படி குக்கரை மூடிடலாம். ஏற்கனவே முதலையும் நம்ம தாளிச்சிருந்தோம், இருந்தாலும் திரும்ப ஒரு தடவை வத்தல் இதெல்லாம் போட்டு ஒரு தாளிப்பு மட்டும் போட்டுடலாம். நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிட போகிறேன். நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றி கொஞ்சமாக சோம்பு சீரகம் போட்டு இப்போ நம்ம ஊற்றிட்டு குக்கரை மூடிடலாம். மூடி ஒரு 2 விசில் வச்சிடலாங்க. அங்கே சூப்பரான சிக்கன் கிரேவி நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு நமக்கு இருந்தால் தான் நம்ம சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு செய்கிறதுக்கு நல்லா கரெக்டான ஒரு பதமாக இருக்கும். இப்போ இது முடிஞ்சிருச்சு, நம்ம இதை இறக்கிடலாம். பாருங்கள், சூப்பரான தாளித்த சாப்பாடு. நெய் போட்டு புதினா மல்லி பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு தாளித்த சாப்பாடுங்க. சிக்கன் குழம்பு, சூப்பரான ஒரு ரசம், நார்த்தங்காய் ரசம் வச்சுருக்கிறேன். ஏற்கனவே நார்த்தங்காய் ரசம் வீடியோ போட்டிருக்கேன், அதனால தான் உங்களுக்கு நான் இதை காமிக்கல. இந்த வீடியோஸ் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.